எங்க சின்ன புள்ள போயிட்டே இருக்கிற ரொம்ப நேரமா? எந்த கடைக்கு கூட்டிட்டு போற? எப்போ போற பக்கமே போலாம்ல.
அக்கா எப்போ போகிற கடைக்கே போனால் ஒரே மாதிரி தாக்கா மாடல் இருக்கும். நம்ம இந்த வாட்டி புதுசாக ஒரு கடை ஓப்பன் பண்ணியிருக்காங்களா, அங்கே போய் பார்க்கலாம் வாங்க. அங்கே நிறைய டிசைன் எல்லாம் புதுசு புதுசாக வந்திருக்குதாமா, அங்கே போய் பார்க்கலாக்கா இந்த வாட்டி.
ஏன் சின்ன புள்ள, எப்போ போற கடைக்கு போனா தானே கொஞ்சம் விலையெல்லாம் பார்த்து எடுக்க முடியும். புதுசா போனா கம்மி பண்ணி எல்லாம் தருவாங்களா சின்ன புள்ள?
அக்கா அதெல்லாம் பார்த்துக்கலாம்க்கா, பேசிக்கலாம் விடுங்க.
ஆமாக்கா, சின்ன புள்ள சொல்ற மாதிரி நம்ம புது கடைக்கே போலாக்கா, அப்பதான் புது புது டிசைன் எல்லாம் பார்க்க முடியும். ஆமாமா, சின்ன புள்ளத்த சொல்ற மாதிரி அந்த புது கடைக்கே போலாமா. அங்க எல்லாம் என் ஃப்ரெண்டு கூட அங்க போயிருக்கிறாங்களாமா, நல்ல நல்ல கலெக்ஷன்லாம் இருக்குதுன்னு சொல்லி காலேஜ்ல பேசிட்டு இருந்தாங்கம்மா. அதை நம்மளும் அங்க போய் பார்க்கலாமா. சரி விடு சீதா, நான் போய் பார்க்கலாம் விடு. அந்த கடையில எப்படி எப்படிதான் இருக்குதுன்னு பார்க்கலாம். சரிக்கா. சரி சின்ன புள்ள, அப்ப அங்கேயே போ. எனக்கு என்னன்னா விலையெல்லாம் கம்மி பண்ணி ஏதாவது தருவாங்களா அப்படின்னு தாக்கா. நான் எப்போ வாங்குற கடையா இருந்துச்சுன்னா சரி கூட குறையா இருந்தா ஆ, ஏதாவது இது சொல்லிட்டு வந்துடலாம், அப்புறம் கூட கே- குடு கேட்டா கொடுத்துடலாம். அதுக்குதாக்கா, இல்லாட்டி வேற என்ன. சரி விடு சீதா, அங்கேயே போலாம். அப்படி ஏதாவது பத்தாம போச்சுன்னா நான் கொடுக்குறேன் விடு. பாரு சின்ன புள்ள, சீத்தக்கா சொன்னா மட்டும் உங்க அண்ணி கொடுக்குறேன்னு சொல்றாங்க, ஆனா நம்ம கேட்டா கொடுக்கவே மாட்டாங்க.
ஏய் பேசாம வாடி, சீத்தக்கெல்லாம் வாங்குச்சுன்னா எங்கள் அன்னைக்கு உடனே திருப்பி கொடுத்துரும். நீ அப்படியா? நீ மாசக்கணக்காக இருந்தாலும் கொடுக்கவே மாட்ட. அதனால தான் நீ உனக்கெல்லாம் எங்கள் அண்ணி கொடுக்கறதே இல்லை.
போ சின்ன புள்ள, நீ எப்ப பார்த்தாலும் உங்க அண்ணிக்கு சப்போர்ட் பண்ணியே பேசிட்டு இரு. என்ன சீதா, பிள்ளைங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்குமே நகை வாங்குறியா? ஆமாக்கா, ஒருத்திக்கு தான் எடுக்கலான்னு பார்த்தேன். ஒருத்திக்கு எடுத்த அப்புறம் இன்னொருத்தி ஏதாவது சண்டை பிடிச்சுக்குவாளுங்க, அவளுக்கு மட்டும் வாங்கி கொடுத்தா எனக்கு வாங்கி தரலான்ட்டு. சரி, அதனாலதான் அவங்க அப்பா கொஞ்சம் காசு கொடுத்தாருங்களா. சரி, ஏதோ ஒண்ணு சிம்பிளா எடுத்தாலும் ரெண்டு பேர்த்துக்கு ஒரே மாதிரி எடுத்துரு அப்படின்னு சொன்னாரு. சரி, அதனாலதான் ரெண்டு பேர்த்தையுமே கூட்டிட்டு வந்தக்கா. சரி, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதோ சின்ன சின்னதா ஒரு செயின் எடுத்துக்கிட்டோம்.
என்னடி நீலா, கார் எடுத்ததும் புருஷன்கிட்ட சொல்லிட்டியா இல்லையா?
ஏய் இல்லடி சின்ன புள்ள, இப்பெல்லாம் சொன்னா அப்புறம் வாங்குற கூட மாட்டாருடி. அதனால வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறமா சொல்லிக்கிறேன்.
என்னமோடி, ஏதாச்சும் திட்டு வாங்கிட்டு பிரச்சனையில மாட்டிக்காதடி, அவ்வளோதான் சொல்லுவேன். பேசாம ஃபோன் பண்ணியாச்சும் சொல்லிருடி.
அதெல்லாம் பரவாயில்ல சின்ன புள்ள, அவர் கேட்கறப்ப பாத்துக்கலாம் விடு.
என்னமோடி என்ன பார்த்துக்குவியா என்னம்மா, நீ சொன்னாலும் ஒன்றும் கேட்க மாட்டேங்கிற, என்னமோ பண்ணும் இஷ்டத்துக்கு.
சின்ன புள்ளத்தா, கடை வந்துருச்சாட்டு இருக்குதத்தா, இந்த பக்கமே நிறுத்துங்க. கார் அங்க கொண்டு போனா நிறுத்த முடியாதத்தா.
அட ஆமாம் சோனி, ஆமாம். சரி நான் இங்கே நிறுத்திட்டு வரேன், நீங்களாம் இறங்கி உள்ளே போயிட்டுருங்க, நான் வந்துடுறேன். அண்ணி சரி எல்லாரும் இறங்கி உள்ளே போங்க அண்ணி, நான் கார் பார்க்கிங்கில் விட்டுட்டு வந்துடுறேன்.
ஆ சரி சின்ன புள்ள. சரி சீதா, மலர் எல்லாரும் வாங்க, புள்ளைங்களா வாங்க, நம்ம எல்லாரும் உள்ள போலாம். சின்ன புள்ள வண்டி நிப்பாட்டிட்டு வரட்டு வாங்க. வாவ், சூப்பர் அத்தா, சின்ன புள்ளத்தா, நீங்க சொன்ன மாதிரி இந்த கடையில செம்ம கலெக்ஷனா இருக்குது. எல்லாம் ட்ரெண்டிங் மாடலா இருக்கு, எல்லாம் நியூ ஃபேஷனா இருக்கு. ஏ செம்மையா இருக்கு சின்ன புள்ளத்தா. அம்மா, நாங்க அந்த பக்கம் போய் எல்லாம் பார்த்துட்டு இருக்கறோம்மா. ஏ மாயா, பூ மாதிரி எல்லாரும் வாங்கடி போலாம். சிம்ரனு வா போலாம், நம்ம அந்த பக்கம் போய் பார்க்கலாம் வா. ஏய், நீ எங்கடி போய் தனியா பாக்குற? இதென்ன பொட்டு வளையல் கடையா? உன் இஷ்டத்துக்கு நீ போய் வாங்குறதுக்கு? கம்மன் இங்கே இரு. நாங்க பார்த்து ஏதாவது சொல்றத நீ வாங்கணும், உன் இஷ்டத்துக்குலாம் வாங்க முடியாது. கம்மன் இங்கே இரு. ஓ, இந்த அம்மா வேற ரசிக்க கூட விட மாட்டாங்க. அம்மா, நான் சும்மாவாச்சும் போய் கடையில பார்த்துட்டு ரவுண்ட் அடிச்சுட்டாச்சும் பார்த்துட்டு வரேம்மா. இருங்கம்மா, அதுக்குள்ள நீங்க பார்த்து என்ன பார்க்கணுமான்னு பார்த்துட்டு இருங்க. நான் ஃபர்ஸ்ட் எல்லாம் ஒரு ரவுண்ட் போயிட்டு என்னென்ன இருக்குது எப்படின்னு பார்த்துட்டு வந்துடுறேன். இவங்க வேற நின்னுட்டே இருப்பாங்க. மாயா, பூ மாதிரி வாடி போலாம்.
அக்கா சரி விடுங்க, பிள்ளைங்க போய் ஏதோ சும்மா தானே பார்க்கறதுக்கு போகிறாங்க, பார்த்துட்டு வரட்டும். வாங்க நம்ம அந்த பக்கம் போய் முதல் பூ மாதிரிக்கு ஏதோ நெக்லஸ் பார்க்கணும்னு சொன்னீங்கல்ல, அது பார்க்கலாம் வாங்க.
ஆ சரி சின்ன புள்ள. சரி புள்ளைங்களா, அங்க இங்கேயும் எதையாச்சும் ஓடிட்டு இருக்காதீங்க. போய் ஒரு இத பாருங்க, எதையும் தொடாம பாருங்க, சரியா? ஏ சிம்ரனே, இவங்க இப்படியே தான் பேசிட்டு இருப்பாங்க, நீ வா நம்ம போலாம்.
ஆ நட சோனி, நான் வரேன்.
அம்மா, நானும் சோனி கூட போய் பார்த்துட்டு வரேம்மா. சரி பூமாரி, சீக்கிரமா போயிட்டு வா, உனக்கு தான் பார்த்துட்டு இருக்கிறேன். அப்புறம் நான் செலக்ட் பண்ணதுக்கு அப்புறம் அது எனக்கு பிடிக்கல கிடிக்கலனால சொல்லக்கூடாது. அதனால நான் கொஞ்ச நேரம் தான் பார்ப்பேன், அப்புறம் நான் செலக்ட் பண்ணி வச்சிருவேன். சரியா? நீ போய் சீக்கிரமா பார்த்துட்டு வா. ஆ சரிம்மா, சீக்கிரமா வந்துடுறேன். மாயா வா போலாம். ஆ சரி நட பூமாரி. மேம், நீங்க என்ன பாக்குறீங்க? உங்களுக்கு என்ன வேணும்? எந்த மாதிரி மாடல்? சின்ன புள்ள நீயே சொல்லு சின்ன புள்ள.
ஆ சரிக்கா இருங்க நான் கேட்குறேன். எம்மா இந்த புதுசாக வந்த நெக்லஸ்ஸு லேட்டஸ்ட்டு ட்ரெண்டிங் மாடலெல்லாம் இருந்தால் எடுத்து காமிம்மா.
அப்படிங்களா மேம்? ஓகே மேம், காமிக்கிறேன் வாங்க. நீங்க கொஞ்சம் அந்த பக்கம் வரீங்களா மேம்? அங்கே தான் நிறைய கலெக்ஷன் எல்லாம் வச்சிருக்கோம். கொஞ்சம் அந்த பக்கம் வாங்க மேம்.
ஆ சரி நடமா, நாங்கள் வர்றோம். அக்கா வாங்கக்கா, அந்த பக்கம் போய் பார்க்கலாம், அங்கே தான் நெக்லஸ் எல்லாம் வச்சுருக்குறாங்களாம் நிறையா, வாங்க.
மேம், இது நெக்லஸ், ஹாரம் மாதிரி கம்மல் எல்லாமே சேர்ந்து வந்துடும் மேம். இந்த மாதிரி பார்க்குறீங்களா? பிரைடல் கலெக்ஷன் மேம் இது. சின்ன புள்ள இவ்வளோ பெருசெல்லாம் வேண்டாடி. நானே ஏதோ ரெண்டு பவுன் ரெண்டரை பவுனுக்கு ஒரு சின்ன நெக்லஸ் மாதிரி இருந்தால் போதும் சின்ன புள்ள, இவ்வளோ பெருசெல்லாம் வேண்டாம்.
எம்மாடி இந்த மாதிரியெல்லாம் வேண்டாம், சின்ன நெக்லஸ் மாதிரி இருந்தால் காமிங்க சரியா? எங்கள் பிள்ளைங்க கல்யாணம் வைக்கிறப்போ வேணா இந்த கடையில் வந்து இந்த மாதிரி பெருசாக எல்லாம் வாங்குகிறோம், நான் இப்போ வேண்டாம்.
ஆ ஓகே மேம், ஓகே. இருங்க, நான் நீங்கள் கேட்குறத எடுத்து காமிக்கிறேன்.
ஆ சரி சரி எடுத்துகிட்டு வாங்க.
மேம், இந்த மாதிரி பார்க்குறீங்களா? இதெல்லாம் பதினாலு கிராம் பதினாறு கிராம் அந்த மாதிரி வரும் மேம்.
இன்னும் வேறு கலெக்ஷனெல்லாம் இருந்தால் அதையும் எடுத்துகிட்டு வாங்க, நாங்கள் அதுக்கப்புறமா பார்த்துட்டு செலக்ட் பண்ணி வைக்கிறோம்.
ஆ okay ma'am, okay ma'am. Ma'am, நீங்கள் கேட்ட மாதிரியே ட்ரெண்டிங்கான டிசைன்ஸ் எல்லாமே கொண்டு வந்து வச்சிருக்கேன் மேம். பார்த்து செலக்ட் பண்ணுங்க மேம்.
ஆ பார்க்குறோம் பார்க்குறோம். அக்கா பாருக்கா, இதில் ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருக்குதான்னு.
அந்த ஆரமும் நெக்லஸ் கம்மல் எல்லாம் செட்டா வச்சிருக்கிறியப்பா, அதெல்லாம் மொத்தமா எத்தனை பவுன் வருது? அது மொத்தமா தான் அப்படியே தான் கொடுப்பீங்களா இல்ல ஏதாச்சும் நெக்லஸ் தனியா ஆரம் தனியா பிரிச்சு தருவீங்களா கேட்டா? மேம் அதெல்லாம் செட்டா தான் வச்சிருக்கேன் மேம். உங்களுக்கு செட்டா வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லாட்டி தனியா வேணும்னாலும் வாங்கிக்கலாம் மேம். உங்க சாய்ஸ் தான் மேம். ஏ மலரே, அங்க பாரு மலரு, பெரிய நெக்லஸ் மாதிரி இருக்குது. அது எத்தனை பவுனுன்னு கேளு. அது ஒண்ணு போட்டாலே கழுத்து பூரா நிறைஞ்ச மாதிரி இருக்கு மலரு. அது வேணா எவ்வளோன்னு பார்த்து பாரு மலரு, நல்லா இருக்குது பாக்குறதுக்கு. ஆ ஆமாக்கா, அது நல்லா இருக்குது பாருங்க. சின்ன புள்ள, இது எவ்வளவு வருதுன்னு கேளு சின்ன புள்ள. இது ஏ பொண்ணு, அதான் அங்க கீழே வச்சிருக்க பாரு, அது பெரிய நெக்லஸ் இருக்குதே, அது என்ன ரேட் வருது, எத்தனை பவுனுன்னு பார்த்து சொல்லு. ஆ சரிங்க மேம், இருங்க பாக்குறேன். எது மேம் இங்க கடைசியா வச்சிருக்கிற மதுவா? ஆமா ஆமா அதுதான் மேம். இது நெக்லஸ் மூணு பவுனு, கம்மல் ஒரு பவுனு மேம். வெயிட்லெஸ் ஜுவல்லர்ஸ் மேம், நல்லா இருக்கும். இது ஒன்று போட்டாலே உங்களுக்கு ஃபுல்லா ஜுவல்ஸ் போட்ட மாதிரி இருக்கும் மேம். ஆனா உங்களுக்கு நாலு பவுன் ஒரு கம்மலும் இதெல்லாம் சேர்த்தி. ஐயோ நாலு பவுன் வருமாமாக்கா? அவ்வளோன்னா வேண்டாக்கா, வேற ஏதாச்சும் பார்க்கலாம்.
அக்கா உங்களுக்கு பிடிச்சிருந்தா வேணா எடுத்துக்கங்கக்கா. நெக்லஸ் மட்டும் கூட தருவாங்கக்கா. கம்மல் கூட நம்ம அப்புறமா மெதுவாக கூட வாங்கிக்கலாம் வேற டைப்ல. நீங்கள் நெக்லஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா வேணா சொல்லுங்க. இது மட்டும் மூணு பவுன் தான், நான் அப்படியே எடுத்துக்கோங்கக்கா.
இல்ல சின்ன புள்ள, இங்க இருக்குது பாரு அந்த ரெண்டு நகையா, அதுல வேணா ஏதாவது ஒரு சின்னதா ஒரு நெக்லஸ் மாதிரி வாங்கிட்டு ஒரு கம்மல் வாங்கிக்கலாம் சின்ன புள்ள. அது எங்கேயாச்சும் வெளியே போனாலும் வந்தாலும் போடுறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும், கொஞ்சம் பயம் இல்லாம இருக்கும்னு நினைக்கிறேன். இவ்வளவு பெருசு வாங்கினா ஏதாச்சும் அந்த கிந்து போச்சுன்னா என்னடி பண்றது?
சரிக்கா பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் எடுங்க. சரி வந்து பூ மாதிரி கூப்பிட்டு எதுக்கு அவளையும் கேளுங்க, இவங்களை எதுக்கு கூட்டிட்டு வந்தா, அவங்க எங்கே போனாங்கன்னே தெரியல.
அதான் அந்த பக்கம் தான் நிக்கிறாங்களாட்டு இருக்குது. அக்கா அந்த பிள்ளைங்களை கூப்பிடுங்கக்கா, அங்கதான் நிக்கிறாங்க. பூமாரி பூமாரி இங்க வா. ஆ இத வரமா. சோனி மாயா, ஏ வாங்கடி போலாம், அம்மா கூப்பிடுறாங்க. ஆ சரி வா பூமாரி. ஏ சோனி, அங்க பராக் பார்த்தது போதும், வாடி. சிம்ரனே வா போலாம். ஏ சோனி அங்க பாருடி, பிரேஸ்லெட் எல்லாம் நல்லா இருக்குதுடி. பேசாம நம்ம செயினுக்கு பதிலா பிரேஸ்லெட் வாங்கிக்கலாமா சோனி? ஏய் கம்மன் ஏறுடி, அம்மா செயின் வாங்கி கொடுக்கறதே பெரிய விஷயம். இல்ல பிரேஸ்லெட் வேணாம் கேட்கணுமாமா. நீ முதல்ல என்ன சொன்ன? சின்னதா காலேஜ் போறதுக்கு ஒரு செயின் போதும்னு சொன்ன. இங்க வந்து பிரேஸ்லெட் கேட்டா அம்மா திட்டுவாங்கடி. கம்மனோடு இன்னொரு நாளைக்கு வேணா பார்க்கலாம், இப்ப வேண்டாம். ஆமா ஆமா நீ சொல்ற சரிதான். அம்மா செயின் வாங்கி கொடுக்கறதே பெரிய விஷயம். இதுல வேற பிரேஸ்லெட் கேட்டா இதையும் வாங்கி தர மாட்டாங்க. அப்புறம் எதுவுமே வாங்கி தராம கூட்டிட்டு போயிருவாங்க. சரி நல்லா இருந்ததா, அதனாலதான் நான் சொன்னேன் சோனி. சரி வா, இதெல்லாம் கொஞ்சம் பெரிய செயினா இருக்குதுடி, இந்த மாதிரி எல்லாம் வேண்டாம் நமக்கு. வா அந்த பக்கம் சின்ன செயின் எல்லாம் இருக்குதுன்னு நினைக்கிறேன், அங்க போய் பார்க்கலாம் வா. ஆ சரி நடா போலாம். ஏ மாயா, இந்த மாதிரி நல்லா இருக்காடி. இது டாலர் வச்சிருக்குன்னு நினைக்கிறேன், ஆனாலும் கொஞ்சம் பெருசா தான் தெரியுது. உனக்கு இதுல ஏதாவது பிடிச்சிருக்குதா?
ஏ எனக்கு இங்க வந்து பார்த்தது எது வாங்குறதுனே தெரியல சோனி, ரொம்ப கன்ஃபியூஸா இருக்குதுடி. சரி வா, அப்ப வேற பக்கம் போய் பார்க்கலாம். பூமாரி உங்க அம்மா கூப்பிட்டுட்டே இருந்தாங்க, நீ இங்க நின்னுட்டு இருக்கிற, போய் பார்க்கலாம் வா. பேசாம அங்கேயே சீலட், அதுக்கு வேற சத்தம் போட போறாங்க.
அடி நிலா, இதெல்லாம் டைமண்ட் செக்ஷன் அடி. இங்கே வந்து பார்த்துட்டு இருக்கிற நீ என்ன டைமண்டா வாங்க போற?
ஆடி போடி, நானே இல்லை இத்தனோடு கம்மல் வாங்குறதுக்கு முடியாம கிடக்குறேன். இவ டைமண்ட் நான் வாங்குறேன், நாம டைமண்ட் நானே ஏதோ வாங்க தான் முடியல, போட்டு அழகு பார்த்துட்டு ரெண்டு செல்ஃபியாச்சும் எடுத்துட்டு போலாம்னு நினைச்சிட்டு தாண்டி நானே இங்க வந்தேன். கம்மன் இரு, நீ ஒன்னு எடுத்து போட்டு பாரு.
நானால போட்டு பார்க்கல, நீயே போட்டு பாரு.
என்னம்மா இந்த நெக்லஸ் எனக்கு நல்லா இருக்குதா? என் கழுத்துக்கு சூட் ஆகுதா பார்த்து சொல்லு. ஆ ரொம்ப அழகா இருக்கு மேம். இன்னும் இந்த இந்த கலெக்ஷனால இருக்கு, போட்டு பாருங்க மேம். ஆ சரிம்மா, இருங்க ஒவ்வொன்றா போட்டு பார்க்கறேன் மேம். இதெல்லாம் டைமண்ட் செட்லயே பிரைடல் கலெக்ஷன் மேம். உங்களுக்கு ஷார்ட்டா வேணாலும் இருக்கு மேம். நெக்லஸ் டைப்பு இருக்குது, அப்புறம் இயரிங்கோடவும் சேர்த்து வரும், அப்புறம் ஹாரம் நெக்லஸ் அந்த மாதிரி டபுளாவும் இருக்கு மேம். உங்களுக்கு எந்த மாதிரி வேணும்னு சொல்லுங்க மேம். டைமண்ட்லயே எடுக்கிறீங்களா நீங்க? சின்ன புள்ள இது நல்லா இருக்குதாடி எனக்கு.
ஏண்டி டைமண்ட் நகை எடுத்து வச்சுட்டு அதை நல்லா இல்லைன்னு யாராச்சும் சொல்லுவாங்களாடி? அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குதே, கம்முன்னு வச்சுட்டு வா போகலாம், ஏதாவது சண்டைக்கு வந்துட போகிறாங்கடி.
ஏ அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, போட்டு பார்க்கறக்கெல்லாம் காசெல்லாம் கேட்க மாட்டாங்கடி, இரு. மேம் அது போட்டு பார்த்தாச்சுன்னா கொடுங்க மேம், அதெல்லாம் உள்ள கொண்டு போய் வச்சிடுறேன் மேம்.
அடியே நிலா, அந்த புள்ள கேட்குதுடி, கம்முன்னு கழட்டி கொடுத்துரு. ஏதாச்சும் ஒரு கல்லு கில்லுக்கு ஏதாச்சும் கீழே விழுந்தா கூட அப்புறம் நீ மாட்டிக்கவிடி, அப்புறம் நீ வாங்கி தான் ஆகணும்னு சொல்லிடுவாங்க.
ஐயோ அப்படியே சின்ன புள்ள, சரி இரு கழட்டி கொடுத்துட்றேன். ஆ சரி இந்தாம்மா. சரி இந்த ஒரு நெக்லஸ் மட்டும் நான் போட்டு பார்த்துட்டு தரேன் மேம். இதில் தான் செலக்ட் பண்ணியிருக்கீங்களா? அட இருமா, அதை போட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். ஆ okay ma'am, okay. ஏ சின்ன புள்ள பாருடி, இது ரெண்டை விட இது தாண்டி எனக்கு செம்மையா சூப்பரா இருக்குதாட்டு இருக்குது. சின்ன புள்ள அப்படியே எனக்கு போட்டா வேடிடி ஒன்று. மேம் மேம் இதெல்லாம் போட்டோ எடுத்துடாதீங்க மேம், இதெல்லாம் எடுக்கக்கூடாது மேம், சார் பார்த்தா திட்டுவார் மேம்.
ஏம்மா ஃபோட்டோ எடுக்கக்கூடாதுங்கிற? ஏன் அதெல்லாம் நகைங்களை போட்டு பார்த்தா ஃபோட்டோ எடுப்பாங்களே, நீங்கள் ஏன் வேண்டாங்கிறீங்க? ஒரு ஃபோட்டோ தானே எடுத்துக்கிட்டு விடுமா.
மேம் மேம் மற்ற ஜுவல்ஸ் எல்லாம் ஃபோட்டோ எடுத்தீங்களா? அப்பெல்லாம் நான் எதுவும் சொல்லலே இல்லை மேம். ஆனால் இந்த ஜுவல் மட்டும் எடுக்காதீங்க மேம், இது புதுசாக இப்போதான் மேம் வந்திருக்குது. அதை இன்னும் மாடல்லாம் போட்டு பார்த்து அவங்க தான் மேம் இதெல்லாம் எடுப்பாங்க. அதுக்கு முன்னாடி நாங்கள் இந்த மாதிரி கொடுத்தோம்னா பேசுவாங்க மேம். நீங்கள் இதை வாங்கிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் ஃபோட்டோ எடுக்கலாம், ஆனால் நீங்கள் இதை போட்டு பார்க்க முடியாது மேம். போட்டு பார்த்தாலும் பரவாயில்ல, ஆனால் ஃபோட்டோலாம் எடுக்க முடியாது மேம். ப்ளீஸ் மேம், சொன்னால் புரிஞ்சுக்கோங்க மேம். காளிமக்கா எங்கக்கா சின்ன புள்ளைய நிலாவை காணோம்? நம்ம எல்லாமே வாங்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் எங்க போனாங்கன்னு தெரியல இப்போ.
அக்கா அங்க பாருங்க, அந்த நிலாவும் சின்ன புள்ளையும் அத வைர நகைங்களாம், அதை போட்டு பார்த்துட்டு இருக்கிறாங்க அக்கா. அங்க பாருங்க. அட ஆமா, யோ இவளுங்க வேற எங்க வந்தாலும் மானத்தை வாங்குறதுக்குனே வருவாளுங்கப்பா. ஐயோ ஆமா, அங்கதான் நிக்கிறாளுங்க. அம்மா, அந்த கடைக்கார புள்ள கிட்ட என்னமோ பேசிட்டு இருக்கிறாளுங்க ரொம்ப நேரமா. மேம் மேம் கழட்டி கொடுங்க மேம், இல்லாட்டி இந்த ஜுவல்ஸ் நீங்க எடுத்துக்கிற மாதிரி வரும் மேம். நான் வேணா பில் போட்டு அது எவ்வளவு வருதுன்னு சொல்லட்டுமா? அதெல்லாம் வேண்டாம்மா, இரு கழட்டி தரேன். அதை நீ போட்டோ எடுக்கிற கூட மாட்டேங்கிறியே. இரு நான் கண்ணாடியிலேயே கொஞ்ச நேரம் பார்த்துட்டு தரேன். கொஞ்சம் தள்ளி நில்லுமா, கண்ணாடியில் நான் நல்லா பார்த்துக்கிறேன் எப்படி இருக்குதுன்னு. மேம் இது ரொம்ப அழகா இருக்கு மேம், உங்களுக்கே செஞ்ச மாதிரி இருக்கு மேம். பேசாம நீங்க இதையே எடுத்துக்கோங்க மேம், ரொம்ப அழகா இருக்கு மேம். அப்படியாம்மா, ரொம்ப அழகா இருக்கடா. ஆமா இது என்ன விலை வருது மேம்? இது தேர்ட்டி லேக்ஸ் வரும் மேம்.
அடியே நிலா, முப்பது லட்சமாமாடி, முப்பது லட்சமாமா, முப்பது லட்சம் வச்சிருக்கிறியா? உன்ற வீடை வித்தா கூட முப்பது லட்சம் வராதுடி, கம்முன்னு வச்சுட்டு வா.
அப்படியாம்மா, முப்பது லட்சமா? சரி சரி, நான் என் வீட்டுக்கார கூட்டிட்டு வந்து வாங்கிக்கிறேன். அப்படியா மேம்? வேணா உங்க ஹஸ்பண்ட் ஃபோன் பண்ணி வர சொல்லுங்க மேம், நாங்க வேணா வெயிட் பண்றோம் மேம். இல்லம்மா, அவர் இப்ப வர மாட்டாரு, அவர் கொஞ்சம் வெளியே போயிருக்கிறாரு. நான் வந்ததுக்கு அப்புறம் கூட்டிட்டு வரேன். சரி சரி, இந்தா வாங்கிக்கோ, பார்த்து எடுத்து வச்சுக்கோ பத்திரமா. சரி நீ தனியா எடுத்து வை, நான் அப்புறம் வந்து வாங்கிக்கிறேன், சரியா? ஆ okay ma'am, okay ma'am.
ஏ போது வாடி, அந்த அக்காலாம் காணன்னு தேடிட்டு இருப்பாங்க. ஏண்டி நிலா, உனக்கு மனசாட்சியே இல்லையாடி? என்னமோ ஒன்றரை புருஷன் முப்பது லட்ச ரூபா கொடுத்து உடனே அந்த நகையை வாங்கி உனக்கு கொடுக்குற மாதிரி எடுத்து வையின்னு அந்த புள்ளைக்கிட்ட சொல்லிட்டு வர. பாவம் அந்த புள்ள நீ சொல்றத நம்பி அந்த புள்ளைய போய் தனியாக எடுத்து வச்சுட்டு இருக்குது.
ஏ உடுடி சின்ன பிள்ளை, இதெல்லாம் சாதாரண விஷயம்டி. சரி வா வா போலாம், ரொம்ப பசிக்குது. அம்மா இந்த அக்காங்களாம் எங்க போனாங்க? ஒருத்தரி காணோம். எல்லாரும் எங்கக்கா போனீங்க? ஏண்டி நிலா, நாங்க இங்கேயே தான் இருக்கோம். நாங்க நகைங்களே வாங்கி ரொம்ப நேரம் ஆச்சு. அதெல்லாம் கார்ல கொண்டு போய் வச்சுட்டு பிள்ளைங்கள கார்ல உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. நீங்க ரெண்டு பேரும் தாண்டி ரொம்ப நேரமா ஆளை காணோம். எங்கடி போனீங்க?
அது ஏக்கா கேட்குறீங்க? இந்த நிலை சும்மாவே இருக்க மாட்டேங்கிறாக்கா. அங்கே பாருங்க, அந்த த வைர நகைங்கெல்லாம் ஒவ்வொன்றா போய் போட்டு போட்டு பார்த்துட்டு போட்டோ எடுத்துட்டு இருக்கிறா.
ஆமாக்கா, ஏதோ ரெண்டு மூணு போட்டு போட்டோ எடுக்கலான்னு பார்த்தேன். அப்புறம் இந்த மாதிரி வாங்க வரும்போது தான் அதெல்லாம் போட முடியும். அப்புறம் என்ன, நம்ம என்ன புருஷனுக்கு எல்லா டிஷ்ஷும் வாங்கியா கொடுக்க போறாங்க. அதனால தான் நான் சரி சும்மா ரெண்டு மூணு போட்டு போட்டோ எடுத்தேன். அதுக்கு போய் சின்ன புள்ள இப்படி சொல்லிட்டு இருக்கிறா. சரி வாங்க வாங்க, ரொம்ப பசி ஆயிடுச்சு. போற வழியில ஏதாவது டிஃபன் வாங்கிட்டு போய் வீட்டில் சாப்பிட்டுக்கலாம், இல்லாட்டி ஹோட்டல்ல வாங்கி சாப்பிட்டுட்டு போகலாம் வாங்க. சரி வா சீதா, இவங்களை பத்தி தான் நமக்கு தெரியல, இவங்க கிட்ட நீ பேசி நேரத்தை வீணாக்க வேண்டாம். சரி வா, இருட்டு ஆகி போச்சு, பிள்ளைங்கெல்லாம் வேற தனியா கார்ல உட்காந்துட்டு இருக்கிறாங்க. சரி வா போலாம் வா.
ஆ சரிங்கக்கா, சரி வாங்க போலாம். வணக்கம் நண்பர்களே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க.